இனிமேல் வந்து சீமான் அவர்களுக்கு இனிமேல் இல்லை, ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். இனிமேல் வந்து அது ரொம்ப அதி தீவிரமாக நடக்கும். அதுக்கு இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி. அதாவது அங்கே ஒரு கோனேரி கோட்டை மீட்பு அப்படிங்கிறத வந்து சீமான் ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதன்படி இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. ஏற்கனவே பல்வேறு கூட்டங்கள் வந்து சீமான் நடத்திக்கிட்டே இருக்கார். மீனவர்களுக்காக, மாடுகள் வனம் உரிமைக்காக அப்படி இப்படின்னு வரிசையாக ஒவ்வொரு போராட்டங்கள் நடத்திக்கிட்டே இருக்கார் இல்லையா?
கல்லூரி
இப்போ அந்த வரிசையில் கோனேரி கோன் கோட்டை வந்து யுனெஸ்கோவில் அது வந்து மராத்திய மன்னர் சிவாஜியின் கோட்டைகளில் ஒன்றாக அங்கீகரிக்கப்படுது. அதை வந்து இங்கே உள்ள திராவிட கூட்டம் வந்து வாழ்த்து சொல்லி தாரை வார்த்து விடுறது.
ஆதரிச்சு
அது விஷயம் வந்து இப்போ வெளியே வருது. நமக்கு இப்போ நம்ம தான் கோயிலுக்குள்ளே உள்ளே போக மாட்டோம், நம்ம நாத்திகம் பேசிட்டு திராவிடம் பேசிட்டு வெளியே சேர்ந்தவங்கள இப்போ தமிழர்கள் உள்ளே போக போக தான் வந்து இது நம்மளுடைய சொத்து, நம் மன்னர்கள் கட்டியது அப்படிங்கலாம் தெரிய வருது. இந்த வரலாறு தெரிய ஆரம்பிக்கும் போது அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. இதுக்காக சீமான் வந்து கூட்டத்தை நடத்துகிறார். இப்போ அந்த நிகழ்வில் என்ன நடந்ததுன்னா, எல்லாம் அதாவது பத்திரிகையாளர்கள் முன்னாடியே வந்து முன் வரிசையில் இடம் பிடிச்சிடும், அவங்களுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும்.
வைக்கணும்.
இப்படி வராத பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க அல்லது ஒரு ஏதோ ஒரு திட்டமிட்டு பிளான் பண்ணி அப்படி வந்ததாக சொல்கிறாங்க.
ம்.
அப்படி வந்தவங்க வந்து நிகழ்ச்சியெலாம் நடந்து கீழே இருக்கிற தம்பிமார்கிட்ட எங்களை உள்ளே விடுங்க உள்ளே விடுங்கன்னு இது பண்ணதாகவும், இனிமேல் உள்ளே போக முடியாது ஐயா, நாங்கள் உங்களுக்கு வந்து சோர்ஸ் ஃபைலை கொடுத்துட்றோம், ஒரிஜினல் ஃபைல் கொடுத்துட்றோம், லிங்க் கொடுத்துட்றோம், நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்காங்க அப்படின்ட்டு.
நீங்க பயன்படுத்திக்கங்க.
இல்லை இல்லை நாங்களே இது பண்ணணும். அப்போ அந்த செயல்பாடு என்னென்னா எரிச்சல் மூட்டணும், அங்கே வந்து சலசலப்பை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று. இந்த கோணத்துக்காக, ஆமாம், அந்த போர்வையில் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்ததாக சொல்கிறாங்க.
அது வந்து மீடியான்ற போர்வையில.